தென்பழனிஆண்டவன். தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. செட்டி நாட்டு காவடிகள் செலுத்த வந்தோமே, எங்கள் பட்டி தொட்டி அத்தனையும் படித்து வந்தோமே. கட்டி வந்த காளையரோஹரா சொல்லுதே, அந்த மாட்டு வண்டி சிவா சிவா சொல்லுதே. தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. படுத்திருக்க கொண்டு வந்த சாக்கு பாடுதே, எங்கள் பழனிமலை ஆண்டவனின் நோக்கு நாடுதே. உடுத்தி வந்த ஒற்றை ஆடை ஒங்கரிக்குதே, எங்கள் உச்சி முதல் பாதமறை உயிர் கழிக்குதே. தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. அன்னதான மடத்தினில் 5000 பேரே, எங்கள் ஐயா கண்டனூர் சாமி அருள்முகம் பாரே. வண்ண வண்ண காவடிகள் வரிசைகள் பாரே, வடித்து போடும் இங்கே வடித்து போடும் அன்னதான பூசைகள் பாரே. தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. செட்டி முருகப்பன் முகம் ஜொலிக்குது பாரே, இங்கே செட்டு செட்டாய் வந்து மனம் கழிக்குது பாரே. அட்டி இல்லை யாரு காலு சவுக்கையின் மேலே, எங்கள் ஆறுமுக வேலவனின் ஆட்டத்தினாலே. தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. மேளதாள நாதசுரம் மேல் முழக்கமே, சுற்றி மேவி உள்ளோர் அரகரா கீழ் முழக்கமே. தாளமோடு ஆடுகின்ற சாமி ஆட்டமே, எங்கள் தமிழ் முருகன் நாமத்திலே பாடும் கூட்டமே. தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே. வரம் கொடுக்கும் சாமி காலில் வந்து விழுகிறார், இந்த வையாபுரி நாதனடி வந்து தொழுகிறார். கரங்களிலே நீரு பெற்று பலம் விளைகிறார், இந்த கழனி கொஞ்சம் பழனி மலைக்கு கூலம் தழைக்கிறார். தென்பழனி ஆண்டவனை தேடி வந்தோமே, எங்கள் கண்மணியாம் ஆண்டவனை கண்டு கொண்டோமே.